விஜயினுடைய அடுத்த கட்ட நகர்வு இதுதான். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு நடவடிக்கையை எடுத்துட்டு வராங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் இன்னும் ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிக்காத காரணத்தினால இன்னும் முழு நேர அரசியல்ல ஈடுபடாம இருக்கிறார். இந்த நிலையில தவெக சார்பாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியும் நாளை நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்னாடி முக்கியமான விஷயமாக பேசப்பட்டது என்ன அப்படின்னா, அருண்ராஜ் அப்படிங்கிறவர், அதாவது ஐஆர்எஸ் அருண்ராஜ் மத்திய அரசு பணியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் இணைய இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சமயத்துல தவெகவில் அடுத்த கட்ட தேர்தல் பணிகள் விஜயின் அறிவுறுத்தலின் பேர்ல தொடங்கி இருப்பதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக இன்னும் பத்து மாதங்கள் இருக்கிறது. வேட்பாளர்களை தேர்வு செய்ய vijay உத்தரவிட்டிருக்கிறார். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மூன்று பேரை தமிழக வெற்றி கழகம் தேர்வு செய்து வருகிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று பேர் அப்படிங்கிற அடிப்படையில இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. தற்காலிக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணிகளை பொதுச் செயலாளர் ஆனந்த் தொடங்கி இருக்கிறார். இந்த வேட்பாளர்களின் பின்னணியும் விசாரிக்க தவெக திட்டமிட்டிருக்கிறது. அதாவது vijay மக்கள் இயக்கமாக இருந்தபோது அந்த நிர்வாகி எத்தனை ஆண்டுகளாக செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறாங்க. மேலும் தொகுதியில இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் தேர்தல் செலவுகளை கையாளும் அளவிற்கு யாரிடம் அந்த வசதி இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஆராய இருக்கிறாங்க. அதாவது இந்த சேகரிப்பு பணிகளை மாவட்ட செயலாளர்கள் மூலமாக செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்கள். இந்த திட்டம் எப்படின்னா, மூன்று பேரை தேர்வு செய்ய இருக்கிறாங்க ஒரு சட்டமன்றத்திற்கு. அதுல ஒருவரை தவெக தலைவர் vijay தலைமையில் அமைக்கப்படும் குழு இறுதி செய்யும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது தவெக இதுவரை எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்கல. அதனால வரும் காலங்கள்ல கூட்டணி அமையும் பட்சத்துல அதற்கேற்ப வேட்பாளர்கள் மாற்றப்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, vijay எந்த தொகுதியில போட்டியிட இருக்கிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இந்த மாதம் ஆஹ் முடிவடைய இருக்கிறது. ஜூன் மாதத்துல விஜயினுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற தகவலுமே வெளியாகி இருக்கிறது. மேலும் தேர்தலுக்கு அவர்கள் வந்து செலவு செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் நோட் பண்றாங்க. தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கேட்டு தான் வேட்பாளர்களை தேர்வு செய்ய இருக்கிறாங்க. அனைத்து விவரங்களையுமே சேகரித்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தற்காலிகமாக வேட்பாளர் பட்டியலை தயார் செய்ய இருக்கிறாங்க. இந்த பணிகள்ல தற்போது தவெக இறங்கி இருக்கிறது. vijay தலைமையிலான உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்று வேட்பாளர்களின் பின்னணியை தனிப்பட்ட முறையில சரிபார்த்து இந்த பட்டியல் இறுதி செய்யப்பட இருக்கிறது. வரும் டிசம்பர் மாதம்தான் கூட்டணி குறித்த தவெக முடிவு எடுக்க இருக்கிறது. அதன் பிறகு மாற்றங்கள் ஏற்படலாம். தற்போது நாம் தமிழர் கட்சி இதற்கான பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதே போலதான் தவெகவும் தற்போது வேட்பாளர்கள் தேர்வுல தற்போதே தீவிரமாக இறங்கி இருக்கிறது.